சின்ன திரை மூலம் உலகெங்கும் உள்ள தமிழ் ரசிகர்களின் நெஞ்சங்களை வென்ற நடிகரும் நினைவெல்லாம் படத்தின் கதாநாயகனுமான பிரஜன் அவர்களை பேச அழைக்கிறேன் எல்லாருக்கும் வணக்கம் மனித அமைந்திருக்கு எல்லாருக்கும் வணக்கம் ப்ரெஸ் மீடியா நண்பர்கள் எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப முக்கியமான படம் ஒரு ஒரு மூணு வருஷமா ஆதிலான் சார் போராடி டீமாக ஒர்க் பண்ணி மெயினாக பாபு சார் லெக்கா தியேட்டர் பாபு சாருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்கிறோம் ஏன்னா டைரக்டாக ஒரு இயக்குநருக்கு வாய்ப்பு தர தாண்டி சார் சொன்ன மாதிரி நம்ம சார் சொன்ன மாதிரி பேனாவை நம்பி வாக்கு கொடுத்துருக்கீங்க ஸோ அதை வந்து கண்டிப்பாக ஆதிரான் சார் வந்து ப்ரூவ் பண்ணியிருக்காரு நிச்சயமாக அந்த படம் ஃப்ரெஷ்ஷோவில் நீங்கள் நிச்சயமாக அதை எழுதுவீங்க பெரிய நம்பிக்கை இருக்குது அதை தாண்டி மெயினாக ஃபஸ்ட் லவ் அண்ட் அவர் என்ஸ் முதல் காதல் முதல் முத்தம் யாராலும் மறக்கவே முடியாது எல்லாருக்கும் ஒரு நினைவு இருக்கும் நம்ம குழந்தையாக இருக்கும்போது அதிகமாக சமயம் எடுத்துக்கல ஏன்னா கடைசியான விட்டாங்க லாஸ்ட்டில் வேறு வழியில் பேசி ஆகணும் குழந்தையாக இருக்கும்போது நம்ம வந்து நினைவுகளாக இருக்கும் நம்ம ஸ்கூல் போவோம் அம்மாவும் நினைவாக இருக்கும் அதுக்கப்புறம் கொஞ்சம் வளர்ந்து வரும்போது அப்பா வெளியே கூட்டு போகிறா இல்லை பொம்மை வாங்கி கூட்டு போகிறா நினைவுகள் இருக்கும் ஒரு சில காலத்துக்கு அப்புறம் அது எல்லா அம்மாவோட அரவணைப்பிலே இருப்போம் அதுக்கப்புறம் ஒரு காதலி வருவோம் உன் நண்பன் அதுக்கப்புறம் வந்து அம்மாவுக்கு அடுத்தபடி ஒரு மனைவி ஸோ நினைவு எல்லாம் நீ எடா நினைவுன்னு நினைக்கும் நினைவுகள் மட்டும் தான் ஸோ என்ன சார் நினைவுகள் அனைத்தும் பார்த்து என்னோட மனைவி மட்டும் தான் இந்த பிப்ரவரி பதினாலு வந்துச்சுன்னா என்னோடக்கு நாங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி பதினாறு வருஷம் போகுது எனக்கு ரெண்டு அடிமையை ரெண்டு ட்வின் பொண்ணுங்க ஒன்று பாத்து மீனும் ருத்ரா மித்ரா உட்காந்துருக்காங்க ஸோ எல்லா காலகட்டத்துலேயும் அவங்க என் கூட இருந்திருக்காங்க சின்ன திரையிலேருந்து நான் சினிமாவில் வர வைக்கும் நீ வந்து சினிமா பண்ண ஸ்க சின்ன ஸ்க்ரீனில் கஷ்டப்பட்டது போதும் ஸோ என்னை ரொம்ப ஊக்குவிச்சதும் ரொம்ப சப்போர்ட் பண்ணதும் எங்கள் அம்மா அப்பாவுக்கு தாண்டி என் மனைவி மட்டும் தான் ஸோ ரொம்ப பெருமையாக இருக்குது எனக்கு ஒவ்வொரு ஆணுக்கும் வெற்றியும் ஒரு மனைவி ஒரு பெண் கண்டிப்பாக இருப்பாங்க அது எனக்கு எல்லாம் அப்பாவும் அம்மாவும் ஃப்ரெண்டாகவும் சேர்ந்த மனைவி இருக்காங்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ நாங்கள் பிளான் பண்ண தான் கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு வரணும் வீடு வாங்கணும் ஸோ கன்சீவ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஃபேமிலி இருந்தால் எல்லாம் சந்தோஷமாக இருக்கும் பல தடவை அவங்க தனியாக ஸ்கேனுக்கு போயிருக்காங்க அப்போ என்ன டாக்டருக்கு போயெல்லாம் அசிங்க அசிங்கமாக திட்டிருக்காங்க நீ எல்லாம் ஹஸ்பண்டாக தனியாக விட்டு வந்திருக்கேன் ஸ்கேனுக்கு எல்லாேருக்கும் இருக்குல்லையா ஒரு மனைவி ஸ்கேனுக்கு போகும்போது ஒரு அப்பா ஒரு அம்மா ஒரு அண்ணன் ஒரு தங்கை கைப்பிடிச்சு கூட்டிகிட்டு போகணும் பிரெக்னண்டாக இருக்கும் நல்லா சாப்பிட்ணும் ஸோ இந்த மாதிரி ஆசைகள் எல்லாருக்கும் இருக்கும் ஸோ தனிப்பட்ட லவ் பண்ணி எல்லாருமே தனியாக வீடு எடுத்து வாழும்போது படத்தில் வர மாதிரி கதைகள் இருக்கும்னு நிச்சயமாக ஸோ அது ஒரு நினைவுகளாக எங்களுக்கு இருந்திருக்கு அப்போ ரெண்டு ட்வின்ஸ் பிறக்கணுன்னு ரெண்டு ரெண்டு பேருமே வேணுனது தான் நான் வேண்டாத பாபா கோவில் கிடையாது நான் சிவன் பக்தன் கனவுகள் அவங்களுக்கு வந்து எல்லாமே ரெட்ட ரெட்டையாக வரும் எல்லாமே சொல்லுவாங்க எல்லாம் நடந்தால் சந்தோஷம்னு சொல்லி நான் வேண்டியிருக்கேன் அதே ரொம்ப வெயிட் பண்ணி கடவுள் கொடுத்தானா நான் பிச்சு பிச்சு கட் கொடுப்பார்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி எனக்கு ரெண்டு குழந்தை கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஸோ இது ஒரு நினைவுகள் ஸோ வாழ்க்கையில் ஸோ அதே மாதிரி தான் எனக்கு டைட்டில் ஒப்பிட்டு நான் சொல்கிறேன் ஸோ அது ஒரு நினைவுகளாக இருக்கும்போது ஆதிராஜன் சார் பற்றி சொன்னோன்னா நான் நடித்த படங்களில் எல்லா எல்லா ஹீரோஸ்க்குமே படத்தில் அந்த எல்லா ஃபிரேமே அழகாக காட்டணுன்னு ஒரு விஷயம் இருக்கும் இந்த படத்தில் வந்து பார்த்து பார்த்து ஆதிராஜன் சார் செதுக்கிறக்காரு காஸ்டியூம் ஆகட்டும் ஒரு டயலாக் ஆகட்டும் எங்கெங்க நடிக்க வேணாம்னு சொல்லுவார் எங்கெங்க நடிக்கணும்னு சொல்லி கொடுத்தாரு ராஜா பட்டாச்சாரியா சார் கேமராமேன் சார் ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ சார் ஒவ்வொரு ஃப்ரேம்லையும் லட்டு மாதிரி காமிச்சிருக்கீங்க ஏ எப்போவுமே வந்து பெண்கள்னு ஆண்கள் வர்ணிச்சி பார்ப்பாங்க ஒரு ஆண் ஆணை வரணிச்சு தெரியல நான் ரொம்ப ரொம்ப என்ன அன்மையர் பண்ணியிருக்கேன் இந்த படத்தில் ஸோ அது மாதிரி எடிட்டர் ஆஷிக் ஆஷிஷ் அப்புறம் ஸ்னேகன் சார் ஸ்னேகன் சார் எதுனா பாடல் ஸோ வெச் முரட்டா சார் ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு சிரம பாட்டு கிடச்சிருக்கு ஸோ எல்லாமே இதெல்லாம் தாண்டி இளையராஜா சார் மிகப்பெரிய வைப்ரேஷன் முதல் முறை இந்த படம் பூஜை போடும்போது நான் விஜய் இளையராஜா சார் வந்து பார்த்தேன் ரெண்டு பேரை பார்த்தப்பா ரொம்ப நடுங்கி போச்சு லைஃப்பில் ஒன்று பாலாசாரை மீட் பண்ணியிருக்கேன் இளையராஜா சார் மீட் பண்ணியிருக்கேன் சரியான வைப்ரேஷன் சான்ஸே இல்லை பார்த்தோன்னு ஒயிட் அண்ட் ஒயிட்டில் பார்த்தப்போ பேச்சே வரல ஒரே ஒரு செல்ஃபி மட்டும் எடுத்துக்கலாம் சார் ஆதிராஜன் சார் வழியாக ஒரு செல்ஃபி ஒன்று எடுத்துக்கிட்டோம் ரொம்ப சந்தோஷம் வேறு என்ன விசேஷங்கள் நடிச்சிருக்க எல்லா கோட்டர்ஸ் கிங்ஸ்லி மதுமிதா மனோபால சார் நம்ம கூட இல்லை ஆர்யோதகுமார் சார் எல்லோரும் கூட ஸ்கிரீன் ஸ்பேஸ் வந்து ஷேர் பண்ண முடிஞ்ச ரொம்ப சந்தோஷம் தெ தினப்பன் சார் தினப்பன் சார் கூட ஒரே ஒரு சீன் மட்டும் தான் இருந்துச்சு நடித்தோம் ஸோ ஒவ்வொரு விஷயமும் போராடிட்டு இருக்கோம் ஸோ மீதி எல்லாமே ஒரு நல்ல படம் வந்து அதிரான் சார் வந்து கொடுத்துருக்காரு சினாமிக்கா முதல் படம் அவங்களுக்கு என்ன தேவையான விஷயமோ கரெக்டாக அதிரான் சார் ஸ்பேஸ் கொடுத்துருக்காரு அவங்க நடிச்சிருக்காங்க இது மூலமாக அவங்க நல்லபடியாக வரணும் நல்ல ஒரு ஹீரோயின் அவங்களுக்கு நல்ல படங்கள் அமையணும் வேண்டிக்கிறேன் பாபு சார் உண்மையால் ஒரு நல்ல நல்ல ஒரு படம் எடுக்கிறதுக்கு நிச்சயமாக ஓரளவுக்கு டீசெண்டான அமௌண்ட் கண்டிப்பாக தேவைப்படும் அது நிச்சயமாக நீங்கள் ஸ்பேஸ் கொடுத்துருக்கீங்க கன்ஃபார்மாக என்றைக்குமே காதல் தோல்வி அடைந்ததில்லை அதே மாதிரி காதல் சம்பந்த படமும் தோல்வி அடைஞ்சு கிடையாது நிச்சயமாக நேரம் காலம் வெள்ளிக்கிழமை அந்த டிஸ்ட்ரிபியூஷன் அந்த தியேட்டர் ஷோ எல்லாம் அமைஞ்சு வரும்போது நிச்சயமாக நம்ம படம் கண்டிப்பாக அமையும் இந்த ஷோ எடுத்து பண்ண ஜான் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி தர்மராஜ் சார் வாழ்த்துக்கள் ரொம்ப ரொம்ப நன்றி வாய்ப்பளிதன் நன்றி அன்பேஷன் தேங்க்யூ